நான் ஸ்ரீ அம்மன் டைரி ஃபார்ம்லேருந்து பேசுகிறேன்னா.
ஓகேண்ணா.
பாருங்கள், நம்மக்கிட்ட கெடேரி வேணும்னு சொன்னாக்க நீங்கள் எப்போனாலும் ஃபோன் பண்ணுங்கள், வந்து எடுத்துக்கலாம் வாங்க.
சரிங்கண்ணா.
இது
அண்ணா கெடேரி வேணும்னா என்னைக்கு வரணுங்கண்ணா?
திங்கக்கிழமை நாளில் வரணும்ண்ணா.
திங்கக்கிழமை நாளில் வரணும்.
ஆமாங்க, நம்ம சிந்தாமணி, பெங்களூரு பெரிய பெரிய ஃபார்மில் எடுக்கிறோண்ணா.
நீங்கள் கெடேரியில் எங்கண்ணா பர்ச்சேஸ் பண்ணுறீங்க? சரிங்கண்ணா. ஓகே.
இது பாருங்கள், ஜெர்மன் ஃப்ரீடுங்க.
ஜெர்மன் பிரீடு. இது என்ன ரேட்டு வருங்கண்ணா?
ஆமாங்க, இன்னும் பல்லு போடலைங்க.
பல்லு போட்டிருக்குங்களா? பல்லு போடல. இது என்ன விலைங்கண்ணா வரும்?
ஆமாங்க, இது வரும்ண்ணா ஐம்பது ரூபா வரும்.
ஐம்பதாயிரம் ரூபா வரும்.
ஆமாங்க,
சரிங்கண்ணா. உங்களுக்கு கெடேரிகள் வேணும்னா திங்கக்கிழமை வரணும்.
ஆமாம், திங்கக்கிழமை வரணும்.
மற்ற நாட்களில் வந்தால் கிடைக்குமா கிடைக்காதாங்கண்ணா?
கிடைக்கும்னா ஃபோன் பண்ணிட்டு வரணும்.
ஆ ஆ
அவங்க வந்தாங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கொடுப்போம். இல்லைன்னா யாராவது ஒரு பார்ட்டி வந்தால் வாங்கிட்டு போயிடுவாங்க.
சரிங்கண்ணா. ஓகே.
அப்புறம் இடையில இவங்க ஃபோன் பண்ணாமல் வந்தால் கிடைக்காது. அதுக்காக ஃபோன் பண்ணிட்டு வர சொல்கிறோம்.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. அதாவது இப்போ ஃபோனில் தொடர்பு கொண்டு உங்கள்கிட்ட கெடேரிகள் இருக்கா இல்லையான்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
கேட்டுட்டு ஐயா, அதாவது ஒன்று ரெண்டு மூணு அந்த மாதிரி வேணும்னா எப்போனாலும் வரலாம், நான் கிடைக்கும்.
சரிங்கண்ணா.
நீ லாட்டாக பத்து வேணும் இருபது வேணும்னா திங்கக்கிழமை நாள் வந்தால் கிடைக்கும்.
சரிங்கண்ணா, நன்றிங்கண்ணா.
நன்றி நன்றி.